கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் நலமாய் கர்த்தருடைய கிருபையில இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைய தினம் நாம் வாசிக்க இருக்கிற வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதை படிக்கலாம். ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே. பாத்தீங்கன்னா வசனம் நமக்கு விதமாய் போதிக்கிறது, அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிற நாம். அப்போ அசைவில்லாத ராஜ்யம் என்றால் பரலோக ராஜ்யம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்தை பற்றி குறிக்கிறது. ஏன்னா அவருடைய ராஜ்யம் மாத்திரம்தான் அசைவில்லாத ராஜ்யம் என்று வசனம் நமக்கு குறிப்பிட்டு சொல்கிறது. ஏன்னா அதுதான் உண்மை, உண்மையும் கூட என்று நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நம்ம இந்த உலகத்துல பார்க்கும் பொழுது அநேக ராஜ்யங்கள் வருகிறது போகிறதுமாய்த்தான் இருக்கிறது. ஏன்னா பாத்தீங்கன்னா பெர்சிய தேசம் அப்படி இப்படின்னு பயங்கரமான ரோமர் பேரரசு அப்படி இப்படின்னு எவ்வளவோ பேரரசுகள் வந்தது, ராஜ்யங்கள் வந்தது. ஆனா எல்லாம் இன்றைக்கு ஒன்றும் இல்லை. மக்களாட்சின்ற முறை நிறைய நாடுகள்ல வந்து விட்டது. அந்த ராஜ்யமும் கூட பாத்தீங்கன்னா ஐந்து வருடத்திற்கு ஒருக்கா நான்கு வருடத்திற்கு ஒருக்கா என்ன பண்ணுகிறது, முடிவு பெற்று போகிறது. அது எதனால முடிவு பெற்று போகிறது என்றால் அது அசைவு அசைப்பட அசைகிற ஒரு ராஜ்யமா இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்ப நம்ம அசைவில்லாத ராஜ்யத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அசைவில்லாத ராஜ்யத்தில் நம்ம பங்கு பெறுகிறவர்களா இருக்க வேண்டும் என்றால் நமக்குள்ள காணப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால் பயத்தோடு பக்தியோடு நடக்கிறவர்களாய் நம்ம காணப்பட வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, அவருக்கு பிரியமாய் ஆராதனை செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்ப அநேக ஆராதனைகள் தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறதா என்பதை நம்ம என்ன பண்ண வேண்டும், ஆராய்ந்து பார்க்க நம்ம கடமைப்பட்டிருக்கோம். நம்முடைய ஆராதனை முறைமைகள் பயத்தோட இருக்கா, பக்தியோட இருக்கா, கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறதா என்பதை நம்முடைய உள்ளந்திரியங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதை நம்ம ஆராய்ந்து பார்த்து அது பிரியமாய் ஆண்டவருக்கு பிரியமான ஆராதனையாய் அதை மாற்றும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா எல்லாவற்றிலும் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனா இருப்பார் என்று பார்க்கிறோம். அதோட மாத்திரமல்ல, அவருடைய கிருபையை உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்களாய் நம்ம மாற வேண்டும். ஏன்னா அநேகர் வந்து என்ன பண்றாங்கன்னா ஏதோ வாயால சும்மா பாடுறாங்க, சும்மா இது பண்றாங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடல்களை பாடும் பொழுது உற்சாகத்தினாலேயோ இல்ல மன இதுலயோ பாடுறாங்களே தவிர அதை வந்து உறுதியாய் தேவனுக்கு பிரியமான பலியாய் ஒப்பு கொடுத்து பாடுகிற பாடல் இல்ல, ஒப்பு கொடுத்து பய பயத்தோடு பக்தியோடு பாடுகிற பாடல்கள் நம்முடைய வாழ்க்கையில் இல்ல. அப்படிப்பட்ட பாடல்களை நம்ம பாட பிரயாசப்படும் பொழுது தேவனுக்கு பிரியமான பாத்திரமா இருக்க மாறுவோம். அதோட மாத்திரம் இல்ல, அவருடைய கிருபையை நம்ம உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது, ஏன்னா அதுக்கு அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டது, ஏன்னா நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினி. பட்சிக்கிற அக்கினி என்றால் எந்த விதத்திலும் அவரிடத்துல நம்ம நெருங்க முடியாத அளவுக்கு அவ்வளவு ஒரு வல்லமை நிறைந்த தேவன். நம்மளை அழிச்சு என்ன நம்மிடத்துல காணப்படுகிற குற்றங்கள் குறைவுகள் அவருக்கு பிரியமில்லாத பிரியமில்லாத காரியங்களை காணப்படும் என்றால் அது வந்து அழி பட்சிக்கிற அக்கினியாய் மாறி நம்மளை அழித்து போடுவார் என்பதுல சந்தேகமே இல்லை. அப்ப பட்சிக்கிற அக்கினியை தேவன் நம்முடைய வாழ்க்கையில மாறக்கூடாது என்றால் பயத்தோடு பக்தியோடு கூடிய நல்லொழுக்கம் உள்ள கர்த்தருக்கு பிரியமான ஆராதனை நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஆராதனை என்பதே இல்லாமல் காணப்படலாம். ஆனா உங்களுடைய தனிப்பட்ட ஜீவியத்துல ஒருவேளை உங்களுக்கு பர்சனலா நேரம் கிடைக்கவில்லை என்றால், நீங்கள் வண்டியில செல்லும் பொழுது, உங்கள் வேலை ஸ்தலங்கள்ல உட்காரும் பொழுது, மனதுல அப்படியே ஏதாவது ஒரு விதத்துல ஆண்டவரை துதித்து கொண்டே இருப்பது, போற்றி கொண்டே இருப்பது, பயத்தோடு பக்தியோடு அவரை நீங்க ஆராதிக்கும் பொழுது அவருடைய கிருபை உங்களை உறுதியாய் பிடித்துக் கொள்ளும். அந்த கிருபையில் நீங்கள் நிலை நிற்கும் போது அந்த ஆராதனை தேவனுக்கு உகந்த ஆராதனையாய் மாறும். ஆண்டவர் உங்களை பட்சிக்கிற அக்கினியாய் உங்களை முற்றிலும் அழித்து போடுகிறவராய் அல்லாமல் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய், கிருபையுள்ள தேவனாய், உங்கள் வாழ்க்கையில துணை செய்கிற தேவனாய் இருப்பார் என்பதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆதலால் இன்றைக்கு நம்ம அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகிறவர்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமா ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைப்பார். கிருபையினால் உங்களை நிரப்புவார். ஆண்டவர் அவருடைய நீதி நியாயங்கள் எல்லாம் உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களை முற்றிலும் பாதுகாக்கிற தேவனாய் இருப்பார் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் பக்தி உள்ளவர்களாய் பயப பயபக்தியோடு ஆராதிக்கிறவர்களாய் மாற அர்ப்பணிக்கலாம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரை உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நாங்கள் பயத்தோடு பக்தியோடு அப்பா எங்களுடைய ஆராதனை வாழ்க்கையும் எங்கள் ஜெப வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில ஆராதனை குறைவுபட்டு விட்டது சுவாமி. ஆனால் அநேக நேரங்கள் எங்கள் இருதயத்திலிருந்து ஆராதனை எழும்பாமல் எங்கள் வாயிலிருந்து அப்பா எழும்புகிற ஆராதனையா இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிற பிரகாரம் பயத்தோடு பக்தியோடு தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லி இருக்கிறதே சுவாமி. அப்பா பயத்தோடு பக்தியோடு தேவனுக்கு பிரியமுள்ள ஆராதனை செய்கிறவர்களாய், அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு ஆராதனை செய்கிறவர்களாய் எங்கள் இருதயத்தை மாற்றுங்க, எங்கள் சிந்தனைகளை மாற்றுங்க. எப்பொழுதும் அப்பா துதித்து கொண்டிருக்கிறவர்களாய், ஜெபித்து கொண்டிருக்கிறவர்களாய், எங்கள் உள்ளந்திரியங்கள் எப்பொழுதும் உம்மை போற்றுகிறவர்களாய், அந்த பாடல்கள் அப்பா எங்கள் அப்பா உள்ளத்துல எழும்பும் பொழுது எங்கள் உதடுகள்னால் உம்மை துதித்து உம்மை ஸ்தோத்தரித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய், உம்முடைய கோபம் பற்றி எரியும் பொழுது அப்பா உம்முடைய கிருபையை உறுதியாய் பற்றி கொண்டு அந்த கோபத்திலிருந்து தப்பி காப்பாற்றி அப்பா எங்களை காப்பாற்றிக் கொள்கிறவர்களாய் எங்களை மாற்ற கர்த்தர் உதவி பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தொடர்ந்து எங்களை வழி நடத்துங்க, எங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. ஒரு விஷயம் எங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள நிறைவாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you, God bless you.